Hello Mr.Cringe, இன்னும் ஒரு முக்கியமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இந்தியன் வீடியோ எதை பற்றின்னு சொன்னால், இலங்கையில் தற்சமயத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இது ஒரு 54வது புதைகுழி. அதாவது இத்தனை புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டும் ஏன் மக்கள் மத்தியில் இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக்கப்படவில்லை? இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய இயக்குனர் வந்து படம் எடுத்தால் அது மிகப்பெரிய பேசுபொருளாக்கப்படுகின்றது. இலங்கையிலேருந்து இந்திய நாட்டுக்கு ஒரு திரைப்படத்துக்கோ இல்லாட்டி பிக் பாஸுக்கோ சரிகமபாவுக்கோ ஒரு நபர் சென்றால் அது மிகப்பெரிய பேசுபொருளாக்கப்படுகிறது. இலங்கையில் மிகப்பெரிய ஒரு நடிகை வந்து ஒரு இசை நிகழ்ச்சிக்கு பங்கு பெற்றால் அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக்கப்படுகின்றது. ஆனால் இலங்கையில் இத்தனை மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, இது ஏன் பேசு பொருளாக்கப்படவில்லை, இது ஏன் சர்வதேச மட்டத்திலிருந்து குரல் எழுப்பப்படவில்லை என்று சொல்லி ஒரு கேள்வி என்று போய்கொண்டிருக்கு. அது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் கதைக்க போகிற டாபிக் என்னன்னு சொன்னால், செம்மணி பகுதியில் இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இது வந்து ஒரு மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனால வந்து இது மயானத்தில் புதைக்கப்பட்ட உடல்களான்னு சொன்னால் இல்லவே இல்லை. ஏன்னு சொன்னால் இது ஒரு இந்து மயானம், அங்கு தகனத்துக்கு மட்டும்தான், அடக்கம் பண்ணுவதற்கு இடமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான இது மயானம் புதைக்கப்பட்ட மயானம் இல்லை என்பதற்கான ஆதாரங்கள் தான் வந்து இந்த தொல்பொருள் ஆய்வாளர்கள் சொன்ன விஷயங்களை வந்து கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதாவது இந்த செம்மணி பகுதியில் முதலாவது பிரச்சனை எங்கே தொடங்கினான்னு சொன்னால், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட 90ஆம் ஆண்டு கால பகுதியில் கிரிசியாவோ சம்திங் ஒரு மாணவி ஒரு மாணவி பள்ளி பரீட்சைக்காக போகும் பொழுது அங்கே முகாம் அமைத்திருந்த இராணுவ வீரர்களால் பலவந்தமாக கற்பழித்து 5-6 பேர் சேர்ந்து கற்பழித்து அந்த இடத்தில் புதைக்கப்படுகிறார், அதாவது கொலை பண்ணப்படுகிறார். அவரை தேடி சென்ற அவருடைய குடும்பத்தினரும் அதே இடத்தில் சித்திரவதை செய்யப்பட்டு அந்த இடத்தில் அவர்கள் புதைக்கப்படுகின்றன. இது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து தெரிய வருகிறது. இதற்கு அந்த 5 பேருக்கு மரண தண்டனை குறித்து இப்போ கிட்டத்தட்ட வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னே தீர்ப்பளிச்சிருந்தாங்க. ஓகே, இதுக்கு அங்கால இப்போ செம்மணியில் என்னென்று இந்த புதைகுழிகள் கிடைக்கப்பட்டது, எதற்காக கிடைக்கப்பட்டது, எந்த சந்தர்ப்பத்தில் கிடைக்கப்பட்டது, இதுதான் கேள்வி. அதாவது அந்த சூழலில் வழக்கமாகவே அகழ்வுகள் நடக்கும் போது நம்மளை அந்த கிண்டி கொண்டு ஏதாவது செய்ய இந்த சமயத்தில் வந்து ஒரு மனித எச்சம் கண்டுபிடிக்கப்பட்டதால் வந்து அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. போலீஸ் நிலையத்துக்கு அறிவிச்சு உரிய திணைக்களத்தால் அறிவித்து வந்து இவங்க சர்ச் பண்ணியிருக்கிறாங்க. சர்ச் பண்ணும்போது முதலாவது ஒரு 5 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. சுற்றி வர உள்ள இடங்களுக்கு பெர்மிஷன் வாங்கி தோண்டும் பொழுது மொத்தமாக 19, 18 19 உடல்களை கிட்ட அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டதா. இது வந்து ப்ராப்பராக வந்து தாக்கப்படவில்லை. அதாவது இது சொல்ல என்றபடியா ஒருவேளை எரிக்க விருப்பம் இல்லாத ஆட்கள் ஏதாவது போலீஸ் கேஸ் இல்லாட்டி சூசைட் அந்த மாதிரி இதுக்காக தேவைப்படலாம் என்று புதைக்கப்பட்டதா என்று பார்த்தால் இல்லவே இல்லை. ஏனென்று சொன்னால் இது மொத்தமாக 19 உடல்கள் கிடைச்சிருக்கு. சில உடல்கள் வந்து கை கால் கட்டப்பட்டபடி புதைக்கப்பட்டதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. ஒரு பிள்ளை, அதாவது பயத்தில் வந்து ஒரு பிள்ளை தாயை கட்டுப்பிடிச்சோன்னு இருந்தால் அப்படி இருக்குமோ அது சம்மந்தமாக கட்டி அணைத்தபடி முதல்கள் அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, இது அவசர அவசரமாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுது. கட்டாயம் நம்பப்படுறதுல அவசர அவசரமாக தான் வந்து புதைக்கப்பட்டிருக்கலாம். ஏனென்று சொன்னால் ஒரு மனித உடலை தகனம் செய்யணும்னா 3 அடியோ 4 அடியோ அந்த ஆல்பத்துக்கு கிண்டி ப்ராப்பராக ஒரு விஷயங்கள் செஞ்சான் தகனம் செய்யப்படும். ஆனால் இந்த இடத்துல ஒரு அடி 1.5 அடிக்குள்ள அவசர அவசரமாக தோண்டி அப்படியே இழுத்து போட்டுட்டு புதைச்ச மாதிரி இருக்கிறாக்கு. உடல் எலும்பு கூறுகளில் இருக்கிற காயங்கள், எலும்பு கூறுகளில் இருக்கிற விஷயங்களை பார்க்கும்பொழுது வந்து கிட்டத்தட்ட ஒரு சித்திரவதைக்கு உட்பட்ட ஒரு நிலைமையும் கண்டுபிடிக்கப்பட்டு ஒழுங்கான முறையில் பாதுகாக்க சொல்லி அந்த இதை வச்சிருக்கிறாங்க. பணப்பற்றாக்குறை காரணமாக இன்னும் அகழ்வுகளை முன்னெடுக்கிறதுக்கு பணப்பற்றாக்குறை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறதாக, அதுக்குரிய பணம் தீர்வு கிடைக்கும் மட்டும் 21ஆம் தேதி மட்டும் தள்ளி வச்சிருக்கிறதாக வந்து அறிக்கைகள் சொல்லுகின்றது. அதில் முக்கியமாக இன்னும் ஒரு விஷயத்தை பார்க்க வேணும். இந்த கிறிஸ்டியாவோட கேஸ் இருக்குது தானே, இப்படி ஒரு மாணவி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு அதில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வாசித்தேன். அதாவது 5 இராணுவ அதிகாரிகள் சேர்ந்து பலவந்தப்படுத்தி அந்த பிள்ளையை வந்து கற்பழிச்சு கொண்டிருக்கிறாங்களா. அதில் ஆத்தாக்கு ஒரு மேலே தண்ணி கேட்கும் பொழுது இறுதியாக ஒருவர் அந்த தண்ணியை கொடுத்து விட்டு கற்பழிச்சு கொண்டாராம்ன்ற மாதிரி அண்மையில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வாசிக்கும் போது அதை நான் பார்த்தேன். உண்மையாகவே இதை நாங்கள் எவ்வாறு கடந்து போவது, எத்தனை ஊர்கள் என்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். இப்பொழுது நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு அண்மையில் ஒரு இராணுவ அதிகாரி, அண்மையில் குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னே ஒரு இராணுவ அதிகாரி செம்மணியில் மட்டும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதில் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது 19 மனித உடல்கள் மட்டும்தான். அப்போ இனி அடுத்தடுத்த அகழ்வுகள் நடக்குமா இல்லையான்ற மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இதுவும் மக்களால் சாதாரணமாக கடந்து இப்போ 50 54 புதைகுழிகளை கடந்து சென்ற மாதிரி இந்த விஷயமும் கடந்து செல்லப்படுமா என்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. எங்கிற சைட்ல இருந்து நான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்த தீர்வுகள் என்ன மாதிரி இருக்கும், இந்த எலும்பு கூடுகளை வச்சு ஒரு சில பரிசோதனை செய்யும் போது இது எந்த காலகட்டத்துக்குரியது, எப்படிப்பட்டதுன்னு சொல்லி குறிப்பிட்டதாக 90ஆம் ஆண்டு காலகட்டத்துக்குரியதுன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இதுக்கங்கால மிச்சம்.
எவ்வாறு நடக்க போகுதுன்றது இனி அடுத்த அகழ்வுகள் மேற்கொள்ளும் பட்சத்தில் தான் எங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இலங்கையில் மட்டுமே இத்தனை புதைகுழிகள் இருக்கும் பட்சத்தில் இவ்வளவும் எந்த சூழ்நிலைக்காக இடம்பெற்றிருக்கும், இதற்கு என்ன தீர்வு என்று நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். என்ன சொன்னால், சிதைக்கப்பட்டது எல்லாமே தமிழ் உயிர்கள் என்று சொல்லி நம்பப்படுது. என்று சொன்னால் தமிழர் வாழ் பிரதேசத்தில் அந்த காலகட்டத்தில் கொண்டு குவிக்கப்பட்டது வந்து தமிழர் பிரதேசத்தில் உள்ள தமிழர் உயிர்களாக தான் இருக்குமே தவிர வேறு என்னவா இருக்கும்? நீங்களே சொல்லுங்கள்.